மூன்றாம் பருவம் அறிவியல் பாடம், வகுப்பு ஐந்து, செயல்பாடு இரண்டு, கால்நடைகளின் வகைகளும் பயன்களும். பயிர் சாகுபடி செய்வதற்கும் விலங்குகளை வளர்ப்பதற்கும் அல்லது இரண்டிற்குமே பயன்படக்கூடிய நிலப்பரப்பே பண்ணையாகும். குறைந்தது பதினைந்து மாடுகள் இருந்தால் அது பண்ணை என்று அழைக்கப்படுகிறது. பெரிய அளவிலான பண்ணைகளில் ஒரு குறிப்பிட்ட வகை விலங்கு அல்லது பயிர்கள் மட்டுமே வளர்க்கப்படுகின்றன. சிறிய வகை பண்ணைகளில் பல்வேறு வகையான பயிர்கள் மற்றும் விலங்குகள் ஒரே இடத்தில் வளர்க்கப்படுகின்றன. இந்தியாவில் இருபத்தி ஆறு வகையான மாட்டினங்கள் உள்ளன. அவற்றுள் கிர், சகிவால், செவ்வரி சிந்தி, மால்வி, நாகாரி, ஓங்கோல் ஆகியவை முக்கியமான மாட்டினங்கள் ஆகும். காங்கேயம், பர்கூர், உம்பளாச்சேரி மற்றும் புலிக்குளம் போன்றவை தமிழ்நாட்டில் மட்டுமே காணக்கூடிய சில முக்கிய மாட்டினங்கள் ஆகும். கால்நடைகளின் பயன்கள். பசு நமக்கு பால் தருகிறது. பாலில் நமக்கு தேவையான தாது உப்புக்கள் உள்ளன. எருது ஏர் உழுவதற்கு பயன்படுகிறது. மாட்டுச் சாணம் ஒரு சிறந்த உரம். மாட்டுச் சாணத்திலிருந்து கிடைக்கும் வரட்டி எரிபொருளாக பயன்படுகிறது. மாட்டிலிருந்து பெறப்படும் பொருள்களைக் கொண்டு பஞ்சகவ்யம் தயாரிக்கப்படுகிறது. மாட்டுச் சாணம், பசுவின் சிறுநீர், பால், தயிர், நெய் மற்றும் வெல்லம் ஆகியவற்றை கலந்து பஞ்சகவ்யம் தயாரிக்கப்படுகிறது. இது ஓர் ஆயுர்வேத மருந்து. பூச்சிகளையும் பூஞ்சைகளையும் கட்டுப்படுத்த விவசாயத்தில் பயன்படுத்தப்படுகிறது. கால்நடைகளின் தோலிலிருந்து பெல்ட், ஷூ, தோல் பை போன்ற பொருள்கள் தயாரிக்கப்படுகின்றன.